பழங்கள் என்று வந்தால் பழங்களை பழுக்க வைப்பதற்கு கூட வேதிப்பொருட்களை பயன்படுத்தி அந்த வேதிப்பொருட்களை உண்ணும் தங்களுடைய தங்களுடைய குழந்தைகளே அதற்கு பாதிப்புக்குள்ளாவார்களே என்கின்ற கொஞ்சமும் மனசாட்சி இல்லாமல் வியாபாரிகள் அதை செய்யும் போது உண்மையிலேயே வருத்தமாக இருக்கிறது. அந்த பழங்களை பழுக்க வைப்பதற்கு வேகமாக பழுத்து உடனடியாக விற்று தீர்த்து லாபத்தை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக கல் போட்டு மாம்பழத்தை பழுக்க வைப்பது, பவுடர் போட்டு பழுக்க வைப்பது, வாழைப்பழங்கள்லாம் இதற்கு முன்னால் அதாவது புடப்பை ரூம் என்று சொல்வார்கள். ஒரு அறையில் கொட்டி முழுமையாக ஒரு சிறிய அளவில் கூட காற்று புகாத வண்ணம் சாணி மொழுகி அது பழுத்ததற்கு பிறகு எடுத்து விற்பனைக்கு வருவார்கள். ஆனால் இப்போது அதெல்லாம் இல்லாமல் எல்லா பொருட்களுமே அந்த மாதிரி ஆகிவிட்டது. அது தமிழ்நாட்டில் அல்ல, உலகம் முழுவதுமே. அது எந்த பொருளாக இருந்தாலும் வடநாட்டிலிருந்து வருகிற ஆப்பிள்கள் கூட மெழுகு பூசி அது பளபளவென்று இருக்க வேண்டும் என்கின்ற வகையில் மெழுகு தண்ணீர் தோய்த்து எடுத்து அதை விற்பனை செய்வது. அது இங்கே வந்து கழுவி பார்த்தால், அதை சுரண்டி பார்த்தால் மெழுகு படர்ந்திருப்பதை நம்மால் அதை உணர்ந்து கொள்ள முடியும். அந்த மாதிரி உணவுப் பொருட்களின் மீது உணவுப் பொருட்களை கெடாமல் வைத்திருப்பதற்கும் அதை பளபளப்பாக வைத்திருப்பதற்கும் பார்த்தவுடனே மற்றவர்களை ஏமாற்றி விற்பதற்குரிய தந்திரங்களை கையாள்வதற்கு இது போன்ற பணிகளை இன்றைக்கு எல்லா இடங்களிலும் செய்வார்கள். இது நிச்சயம் கண்டிக்கத்தக்கது. நம்முடைய துறையைச் சார்ந்த அலுவலர்களுக்கு கூட நான் தொடர்ந்து சொல்லி வருவது, இதில் இன்னமும் கூடுதல் கவனத்தை நாம் செலுத்த வேண்டும். இதில் யாருக்கும் தயவு தாட்சண்யம் இல்லாமல் இந்த கலப்படங்கள் என்று வருகிற போது அவர்கள் மேல் இன்னமும் நமக்கு சட்ட விதிகளின்படி எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பத எடுப்பதற்கு அதிகபட்சமான உரிமைகள் இருக்கிறதோ அவற்றையெல்லாம் இதில் பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்தினால் தவறும் இல்லை. காரணம், உணவு பழக்கங்கள், உணவுகளை கலப்படங்கள் என்பது பெரிய அளவில் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. எனவே இந்த கறி, மீன் போன்ற பல்வேறு பொருள்களிலும் கூட இப்பொழுது இந்த கலப்படங்கள் என்பது அதிகரிக்க தொடங்கி இருக்கிற சூழலில் அதை தடுப்பது என்பது இந்த துறையின் பொறுப்பு. இன்றைக்கு சாலை ஓவா வியாபாரிகள் உங்களுக்கும் கூட பல்வேறு கடமைகள் இருக்கிறது. நம்முடைய நானும் கூட சென்னை மாநகரின் மேயராக இருந்தபோது அண்ணன் ராமலிங்கத்துக்கு தெரியும், மெரினா கடற்கரையில் இந்த பிளாஸ்டிக் பைகளில், குறிப்பாக இந்த இருபது மைக்ரானுக்குட்பட்ட பிளாஸ்டிக் பைகளில் அங்கே வியாபாரம் செய்கிற வடை, போண்டா, பஜ்ஜி போன்ற பொருட்களை மடித்து தரக்கூடாது என்கின்ற வகையில் ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மெரினா கடற்கரையில் நாங்கள் நேரடியாக வந்து மேற்கொண்டோம். மேற்கொண்டது மட்டுமல்ல, தொடர்ந்து அதை கண்காணித்தோம்.
சென்னையில் இருக்கிற சுற்றுலா மையங்களில், காந்தி மண்டபம், வள்ளுவர் கோட்டம் போன்ற சுற்றுலா மையங்களில் இந்த பிளாஸ்டிக் பைகளுக்கு, இருபது மைக்ரானுக்குட்பட்ட பிளாஸ்டிக் பைகளுக்கு தடை விதிக்கப்பட்டது. அது பின்னர் வந்த நிர்வாகங்கள் அதை முறையாக கண்காணிக்காத காரணத்தினால் மீண்டும் அது ஒரு பெரிய அளவில் புழக்கத்திற்கு வந்தது. ஆனால் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஆட்சியில் அமர்ந்தவுடன் மஞ்சப்பை என்கின்ற ஒரு மகத்தான திட்டத்தை கொண்டு வந்து பிளாஸ்டிக்கு குட் பை என்கின்ற வகையில் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு அது பெரிய அளவில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. எனவே அந்த வகைகளில் நீங்கள் மெரினாவில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, எலியட்ஸில் வியாபார எலியட்ஸ் பீச்சில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது சாலை ஓபர ஓரங்களில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, இங்கே பயிற்சி தரப்படும் போது உங்களுக்கு இந்த தலையில் ஒரு கவர் போட்டுக்கொள்வதே நம்முடைய தலையில் இருக்கிற இந்த தலைமுடி நாம் தயாரிக்கிற உணவுப் பொருளில் விழுந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான். இப்படி பாதுகாப்பான இந்த விஷயங்களை நாம் நூறு சதவிகிதம் கடைபிடிக்க வேண்டும். நம்மால் தயாரித்து வழங்கப்படுகிற உணவு எதிராளிக்கு எந்த வகையிலும் பாதிப்பு ஏற்படுத்தவில்லை என்கின்ற அந்த உறுதியை முதலில் நீங்கள் செய்ய வேண்டும். எனக்கு தெரிந்து சென்னையில் ஒரு பெரிய ஓட்டல், நான் அந்த ஓட்டலின் பெயரை சொல்வதில் கூட தவறில்லை, நம்முடைய எல்டாம் சாலையில் வேலு மிலிட்டரி என்று ஒரு ஓட்டல் இருந்தது. இங்கே இருப்பவர்களுக்கு நிறைய பேருக்கு அது தெரிந்திருக்கும். அண்ணன் ராமலிங்கத்திற்கு நிறையவே பழக்கம் இருக்கும் என்று கருதுகிறேன். அந்த வேலு மிலிட்டரி ஓட்டலில் உணவு தயாரித்தவுடன் அந்த உரிமையாளரே வேலு என்பவர் அந்த எல்லா பொருள்களையும் தானே எடுத்து சுவைத்து பார்ப்பார். அந்த ஒவ்வொரு கூட்டு பொரியல் என்னெல்லாம் அந்த ஓட்டலில் செய்திருக்கிறார்களோ அவற்றையெல்லாம் அவரே எடுத்து சுவைத்து பார்ப்பார். அதில் ஏதாவது சுவை குண்டி இருந்தாலோ ஏதாவது குறைபாடு இருந்தாலோ அதை எடுத்துவிட்டு அதை சரி செய்து தர வேண்டும், அல்லது அதை வீணாக்கிவிட்டு வேறு பொருளை தர வேண்டும் என்கின்ற வகையில் ரொம்ப கடினமாக நடவடிக்கைகளை எடுப்பார். அந்த மாதிரி எல்லா உணவு விடுதி உரிமையாளர்களும் உண்மையிலே இதை கடைபிடிப்பது என்பது அவசியமான ஒன்று. முதலில் நாம் உண்டு பார்க்க வேண்டும். நம்முடைய விடுதியில் நம்முடைய ஓட்டலில் விற்கிற அந்த உணவுப் பொருட்களை நாம் சாப்பிட்டு பார்த்து இது நமக்கு திருப்தியாக இருக்கிறது என்கின்ற நிலை வருகிற போதுதான் பொதுமக்களுக்கு அது வணிகம் செய்ய வேண்டும். அந்த வகையில் சாலை ஓரங்களில் சகோதரர் சொன்னதைப் போல ஏழில் ஒருவர் நம்மை நாடி வருகிறார்கள் என்றால் அவர்களுடைய நம்பிக்கையை வீணாக்காத வகையில் இந்த பணிகளை நாம் செய்ய வேண்டும். இன்னொன்று, எதையிலும் எதிலுமே முறைப்படுத்தி கொள்வது என்பது அவசியமானது.
அதுவும் குறிப்பாக இந்த பொழுதுபோக்கு இடங்களில் வியாபாரத்தை முறைப்படுத்தி கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. இன்றைக்கு மெரினா கடற்கரையாக இருந்தாலும் எலியட்ஸ் கடற்கரையாக இருந்தாலும் இந்த கடற்கரையில் மணல் பரப்பே தெரியாத அளவுக்கு கூட சிறு வணிகங்கள் பெருகுவது என்பது சுற்றுலாவை கொஞ்சம், அதாவது நம்முடைய சென்னைக்கான அந்த சுற்றுலா இதுவே அந்த ஒரு மரியாதை குறைந்து விடும். எனவே அதை முறைப்படுத்தி கொள்வது என்பது அவசியம். மாநகராட்சி நிர்வாகம் அதை சிறப்பாக செய்கிறார்கள் என்றாலும் வணிகர்களும் அதற்கு போதுமான வகையில் ஒத்துழைப்பை தர வேண்டும். ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு ஒரு கடை இருக்குது, இந்த கடையை வச்சு நமக்கு வாழ்வாதாரம், தப்பு இல்லை, பண்ணலாம். ஆனால் அங்கே இடம் இருக்குங்கிறதுக்காக அதே குடும்பத்தில் இருப்பவர்கள் ஒரு ஏழு எட்டு இடத்த போட்டு ப பையனுக்கு ஒன்று, இது பிள்ளைக்கு ஒன்று, இது மருமகளுக்கு ஒன்று, இது மருமகனுக்கு ஒன்று, அந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு கடையை போட்டு இது எங்களுக்கான இடம், இந்த பீச் என்னது, இந்த ரோடு என்னதுன்னு முடிவு பண்ணி அதை அந்த மாதிரி சொந்தம் கொண்டாட போகும்போது அது எந்த நோக்கத்துக்காக பொதுமக்கள் அந்த சுற்றுலா மையத்துக்கு வருவார்களோ அந்த நோக்கம் சிதைந்து விடும். அந்த நோக்கம் சிதைந்தால் உங்களுக்கு வியாபாரம் குறைந்து விடும். சுற்றுலா பயணிகளை நம்பித்தான் நாம் இருக்கிறோம். கடற்கரைகளுக்கு மக்கள் வருவதே மணற்பரப்பை அனுபவிப்பதற்கு, கடலின் அழகை ரசிப்பதற்கு. அந்த மணல் பரப்பே தெரியாமல் வெறும் கடை மட்டும்தான் அவன் எதுக்கு அங்கே வரப்போகிறான்? பொதுமக்கள் வருவதற்கு வாய்ப்பில்லையே. எனவே அதை முறைப்படுத்தி நீங்கள் அரசுக்கு நிர்வாகங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சாலை ஓர வியாபாரிகளை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அதை இப்போ பேசும்போது சொன்னாங்க, சுத்தமாக இருக்கணும், சுத்தம் பண்ணிட்டு தான் அதை பண்ணணும். பெரிய ஹோட்டல்லாம் கூட நிறைய தப்பு நடக்குது. நான் அது எந்தெந்த ஹோட்டல் ஏதாவது நான் அனுபவித்த விஷயங்கள் நிறைய இருக்குது. ஏன்னா நான் நிறைய போய் ஹோட்டலில் விரும்பி சாப்பிடுவேன். அந்த மாதிரி நிறைய இடத்துல நானே நிறைய அனுபவிச்சிருக்கிறேன். நான் ரெண்டு மூணு வாட்டி சொல்லி இருக்கிறேன். ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஒரு முறை நானும் நண்பர்களோடு போய் உக்காந்து சாப்பிடும்போது மேயராக இருந்தேன். இப்போ இப்போ அந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஒரு முப்பத்தி ஆறு கடைங்களை மூடணும். ஹைஜீனிக்காக இல்லை, இந்த ட்ரைனேஜ் வந்து ட்ரைனேஜ் சிஸ்டம் சரியில்லை, இதெல்லாம் சொல்லி ஒரு முப்பத்தி ஆறு கடைக்கு சீல் வச்சோம் கார்பரேஷனில். ஏ ஹெச்ஓ இருக்கார், தெரியும் அவருக்கு, கேள்விப்பட்டிருப்பார். அப்போது சீல் வச்ச ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ஒரு நண்பர் என்னை வலியுறுத்தி ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டார். நான் அதிகமாக பெரிய ஹோட்டலுக்கு போக மாட்டேன், நல்ல சின்ன ஹோட்டலாக தரமானதாக மெஸ்ஸு அந்த மாதிரி தேடி போய் சாப்பிடுவேன். ஆனாலும் அன்றைக்கி போனதுக்கப்புறம் அந்த நண்பர் போய் ஒரு ஐட்டத்தை காட்டி இதை பண்ணி கொடுங்கன்னாரு. அந்த செஃப் என்ன பண்ணுறாருன்னா, யார் அவருக்கான்னு கேட்குறாரு. ஆமாங்க அவருக்கு தான். அவருக்குன்னா இது வேணாங்க அப்படின்றாரு. ஏன் அப்படின்றாரு. இந்த கறி இங்கே வாங்கி ஏழு எட்டு நாளுக்கு மேலே ஆயிடுச்சு, இது வந்து வேணாம், அவர் கண்டுபிடிச்சிருவார். ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் சென்னையில் நாற்பது முப்பது கடைங்களுக்கு சீல் வச்சிருக்காரு, இது வேணாம் அவருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் அவரே அந்த நண்பரை வந்து உங்களுக்கு தரமாட்டேன்றாங்க இது அப்படின்னாங்க. இது இந்த மாதிரி ஹோட்டல்லையும் நம்ம ப பெரிய ஹோட்டலில் ஒன்று ரெண்டு இடத்துல நடக்குது. சரி, நடைபாதையில் இருக்கிறதுலையாவது சுத்தமாக இருக்குமானா அங்கேயும் கூட சின்ன சின்ன தப்பு நடக்குது. ஒரு தடவை இது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு தர்பூசணி சாப்பிட்டு வயிறு கோளாறு வந்துருச்சு. நான் இதை ரெண்டு மூணு இடத்துலையும் சொன்னேன். தர்பூசணி சாப்பிட்றது குற்றமா? ஒரு இயற்கை அழகு பழம் இதுதானே சாப்பிட்றோம், அதுலேயுமே குற்றம் என்னன்னா அது உள்ளே செவந்திருக்கணும் பழுத்திருக்கணுங்கிறதுக்காக இன்ஜெக்ஷன் போட்டு அதை பழுக்க வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் அந்த பழத்தை சாப்பிட்டதால் வயிறு கோளாறு வந்து ரெண்டு நாள் நான் மருத்துவத்தை பார்க்க வேண்டிய அவசியம் வந்து விட்டது. இப்போ எனக்குமே இந்த மாதிரி இருக்குன்னா நான் அப்போ விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரியான பாதிப்புகள் கண்டிப்பாக வரும். அந்த பாதிப்புகள் வராமல் இருக்கணும். இப்போ நாம் விற்கிறோம், இதை நாம் விற்கிறோன்னா நாம் என்ன நினச்சி விற்கிறோம்? யாரோ வாங்கிட்டு போகிறாங்க, யாரோ சாப்பிட போகிறாங்கன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நீங்கள் விற்கிற பொருளை உங்கள் பையன் சாப்பிட்லாம், உங்கள் பொண்ணு சாப்பிட்லாம், உங்கள் அத்தை சாப்பிட்லாம், மாமா சாப்பிட்லாம், அவங்க அந்த கடைக்காக வந்து வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்கள் விற்கிற மாதிரி தானே பக்கத்தில் இருக்கிறவங்களும் விற்பாங்க. அதனால் நாம் விற்கிறது பாதுகாப்பானதாக முதல்ல பார்த்துக்கணும், சுத்தமானதாக முதல்ல பார்த்துக்கணும், சுக அதாவது தரமானதாக பார்த்துக்கணும். நம்ம சாப்பிட்டு பார்த்து அது மற்றவங்களுக்கு விற்கணும். இது வந்து நமக்கு சரியாக இருக்குது, நமக்கு எந்த உடல்நல பாதிப்பும் இது ஏற்படுத்தலைன்னு சொல்லும்போது தான் மற்றவங்களுக்கு விற்கணும். மற்றவங்களுக்கு தானே இது, நமக்கு ஒன்றும் இல்லை, நம்ம இது பணம் பண்ணுறது தான் இந்த வியாபாரம் அப்படின்னு நினச்சி பண்ணோம்னா நிச்சயம் இதை விட ஒரு பாவமான தொழில் வேறு எதுவும் இருக்காது. அதனால் இங்கே நீங்கள் சான்றிதழ் பெறுகிற போதே, சான்றிதழ் வாங்கி கொள்ளுகிற போது ஒரு உண்மையான அந்த சத்தியத்தை மனதில் நிறுத்தி ஒரு உறுதியை எடுத்து, நான் இனிமே என்னுடைய இந்த சாலையோர கடையை மிக சுத்தமாக வைத்திருப்பேன், இந்த சாலையோர கடையில் தயாரிக்கிற பொருளை தரமாக தயாரிப்பேன், ரெண்டாவது முறை அந்த எண்ணெயை நான் நிச்சயம் பயன்படுத்த மாட்டேன், தினசரிகளில் பொட்டலம் அடித்து கொடுக்க மாட்டேன், இந்த மாதிரி அதே மாதிரி நான் விற்கிற அந்த தண்ணீர் சுத்தமானதா என்பதை பார்த்து அந்த தண்ணீரில் சமைப்பேன். இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் உறுதி பண்ணிக்கணும். இந்த அரங்கத்தில் வந்து நீங்கள் அதை பண்ணிவிட்டு இந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போகும்போது அதுக்கப்புறம் இதில் எந்த விதமான குறைகளும் இல்லாமல் அதை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். தொடர்ந்து நம்முடைய அலுவலர்களும் இதை கண்காணிக்கும் போது தொடர்ச்சியாக இதை கண்காணிக்கும் பணியில் ஈடுபட வேண்டும். ஏதோ ஒரு வருஷத்தில் ஒரு நாள் கிளாஸ் நடத்தணும் போயிட்டோன்ற மாதிரி இல்லாமல் தொடர்ந்து கண்காணித்து பொதுமக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் உணவுப் பொருட்களின் மூலம் வரவில்லை என்கின்ற அந்த நிலையை நம்முடைய அலுவலர்களும் ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி சிறப்பான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.